எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் உரைத்தேன். நான் உரைத்த போது உலர்ந்தவைகள் எல்லாம் உயிரடைந்தது. ஆமென். உரைத்த போது உலர்ந்தவைகள் உயிரடைந்தது. இந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க. உரைத்த போது உலர்ந்தவைகள் உயிரடைந்தது. வார்த்தை உடையவனுக்கு எந்த சூழ்நிலையானாலும் அது ஒரு விஷயமே கிடையாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தை இல்லாதவனுக்கு உலர்ந்தது உலர்ந்ததுதான். வார்த்தை இல்லாதவனுக்கு வறண்டது வறண்டதுதான். வார்த்தை இல்லாதவனுக்கு இல்லாதது இல்லாததுதான். ஆனால் வார்த்தை உடையவனுக்கு எந்த உலர்ந்த எலும்பானாலும் அது உயிரடையும் என்று நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆவியானவர் பேச நினைப்பூட்டின இரண்டு காரியங்களை மாத்திரம் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். எசேக்கியேலை ஒரு உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவில் கொண்டு வந்து நிறுத்தி, ஒன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, அவனை வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி. முதல்ல நிறுத்துகிறார் ஒரு சூழ்நிலையில. எசேக்கியேல் கேட்டு வந்த பாதை அல்ல, எசேக்கியேலை கூட்டிட்டு வந்த பாதை. அவன் இன்னைக்கு நிறைய பேர் கேட்டு சில பாதையில நடக்கல, கூட்டிட்டு வந்து நடத்திட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம கேட்டு இந்த பாதை பெற்றுக்கொண்டவர்கள் அல்ல, அவரால் கூட்டி கொண்டு வந்து இந்த பாதையில நடத்தப்பட்டவர்கள். முதல்ல நிறுத்துகிறார். இரண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணுகிறார். நிறுத்தி நடக்க பண்ணுகிறார். இந்த சூழ்நிலை இப்பொழுது எசேக்கியேலை சுற்றிலும் சுத்தி பார்த்த ஒரே சூழ்நிலை தான். என்ன சூழ்நிலை? நம்பிக்கையற்ற சூழ்நிலை. நம்பிக்கையற்ற சூழ்நிலை. இந்த சூழ்நிலை நடுவில் எசேக்கியேல் சொல்லுகிற வார்த்தை தான் நாம் வாசித்தோம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் உரைத்தேன். ஆவியானவர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான். தேவனால் நடத்தப்படுகிற ஒரு தேவ பிள்ளை உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை காண்கிறவர்களாய் அல்ல, உங்களுக்குள் இருக்கிற வார்த்தையை உரைக்கிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. இங்கே எசேக்கியேல் என்ன சொல்லுகிறான் என்றால், நான் காண்கிற உலர்ந்த எலும்பு அப்படி அல்ல, எனக்கு கற்பிக்கப்பட்ட வார்த்தை. ஆமென். நான் காண்கிற உலர்ந்த எலும்பு என்றல்ல, எனக்கு கற்பிக்கப்பட்ட வார்த்தை. காண்கிறது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம், அது ஒரு தேவ பிள்ளைக்கு விஷயம் கிடையாது. ஆனா கற்பிக்கப்பட்ட வார்த்தை உயிருள்ளதாய் தான் இருக்கிறது. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், நான் பார்க்கிறது உலர்ந்ததுதான், ஆனால் நான் கேட்டது உயிருள்ளது நம்புறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. உயிரற்றதின் நடுவில் இருந்து உயிருள்ள வார்த்தையை உரைக்கிறார். ஆமென்.
எசேக்கியேல் சொல்ற, நான் காண்கின்ற இந்த உலர்ந்த எலும்பு அல்ல, எனக்கு கற்பிக்கப்பட்ட. அப்படியான ஒரு தேவ பிள்ளை காண்கிறதை அதிகம் பேசக்கூடாது, கற்பிக்கப்பட்டதை பேசணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பார்க்கிறத பேசாதீங்க, கேட்டதை பேசுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு பலரும் பார்க்கறது தான் ரொம்ப பேசும். என் சூழ்நிலை இப்படி இருக்கு, எனக்கு அப்படி இருக்கு. இந்த சூழ்நிலையில அவர் பேசுனதை பேசு. பார்க்கிறது பல விதத்தில் இருக்கலாம், பார்க்கிறது நம்பிக்கையற்றதா இருக்கலாம், அது விஷயம் கிடையாது. ஆனால் சமூகத்திலிருந்து கேட்க வச்ச வார்த்தைகள் அது இன்று உயிரோடு தான் இருக்கிறது என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. நீ காண்கிறதை பேசாதே, நீ கற்பிக்கப்பட்டதை பேசு. நான் கற்பிக்கப்பட்ட வார்த்தைகளை உரைத்த போது உலர்ந்தவைகள் உயிரடைந்தது. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் சபைக்கு பேசுகிறார். உன் சூழ்நிலை நடுவில் நீ கேட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டே இரு. உலர்ந்த எலும்புகளானாலும் அது உயிரடையும், அது மகா பெரிய சேனையாய் மாறும். விசுவாசிக்கிற வார்த்தை உடைய தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடே, எனக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை அது உயிர் உள்ளது. ஆமே. என் சூழ்நிலை உலர்ந்ததுதான், ஆனால் எனக்கு உரைக்கப்பட்டது உயிர் உள்ளது. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் பார்க்கிறது வளர்ந்ததுதான், ஆனா நான் கேட்டது உயிர் உள்ளது. எதை கேட்க வைத்தாரோ அதை இந்த உலர்ந்த எலும்புல பார்க்க வைப்பா. எதை கேட்க வைத்தாரோ அதை இந்த சூழ்நிலையில பார்க்க வைப்பா. எதை கேட்க வைத்தாரோ அதை என் கண்கள் முன்பாய் பார்க்க வைப்பார். நம்புறவங்க மாத்திரம் ஆமென், ஹல்லேலூயா. கேட்டதை பார்க்க வைப்பார். ஒரு பாதையில கர்த்தர் உங்களை நடத்துறார் என்றால் ஒரு தேவ பிள்ளை எதை அதிகம் பார்க்கணும்னா பார்க்கிறதை அல்ல, எதை பேசினார். முதல்ல எலும்பை காண்பித்து விட்டு அதன் பிறகு எசேக்கியேலை எலும்பை குறித்து பேச வைக்கல, நான் உனக்கு பேசுறது பேசுன்றார். நீ எலும்பை குறித்து பார்க்காத, நீ உலர்ந்ததை குறித்து பார்க்காத, உனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை பாரு. அந்த வார்த்தையை நீ இந்த எலும்புக்கு நேரா பேசு. அன்பான சகோதர, அன்பு சகோதரி, அன்பு தேவ பிள்ளைகளை, தேவனால் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையை பார்த்து பேசாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, உங்களை சுத்தி எல்லாமே உலர்ந்துதான் இருக்கிற, அது விஷயமே கிடையாது, அது விஷயமே கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை சுற்றி எப்படிப்பட்ட சூழ்நிலை, அது எனக்கு ஒரு விஷயம் கிடையாது. எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையே செத்து போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. எஸ், சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே. ஆமென். குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் சத்தமாய் ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென்.
இயேசு சொன்ன.
சொன்னதெல்லாம்
எனவேதான் யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் இடத்தில் வந்து இப்பொழுது யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தும் போது ஆதியாகமம் 45:4-5 சொல்லப்படுகிறது, நீங்கள் என்னை விற்று போட்டதை குறித்து கலங்காதீங்க, சஞ்சலப்படாதீங்க, விசனமா இருக்க வேணாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். இதே இடத்துல நாமளா இருந்தா என்னெல்லாம் சொல்லியிருப்போம் தெரியுமா? நீங்க வித்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? இல்ல, என்ன தூக்கிட்டு இங்க வந்தாங்க, இங்க வந்து சிறைச்சாலையில நான் இப்படி அவதிப்பட்டேன், அதன் பிறகு திரும்ப சிறைச்சாலையில என்னெல்லாம் சொல்லியிருக்கலாம் சூழ்நிலையை பத்தி. ஆனா சகோதரர்கள்ட்ட தன் சூழ்நிலையை பேசவில்லை, உரைக்கப்பட்டதை பேசலாம். நான் பார்க்கிறதை பேச மாட்டேன், நான் கற்பிக்கப்பட்டதை பேசுவேன். எவர்கள் வாயிலே அவர் பேசின வார்த்தை அதிகம் இருக்கிறதோ அவர்களுக்கு முன்பாய் தான் உலர்ந்தவைகள் உயிரடைந்து கொண்டே இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சூழ்நிலையை பார்க்காதீங்கள், கற்பிக்கப்பட்டதை பாருங்கள். இந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லி ஆராதிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் உரைத்த போது ஆவி எலும்புகளுக்குள் போய் அந்த ஆவிதான் உயிரடைய வைக்குது. அப்ப எசேக்கியேல் உயிரடைய வைக்கல, கர்த்தருடைய ஆவிதான் உயிரடைய வைக்குது. நேத்து இந்த வார்த்தையை தியானிச்சு, ஆண்டவரே இதை எசேக்கியேல் இல்லாமலே செஞ்சிருக்கலாமே, எசேக்கியேலை பயன்படுத்தாமல் ஆண்டவருக்கு இந்த உலர்ந்த எலும்பு உயிரடைய வைக்க முடியுமா முடியாதா? முடியும். ஆனா ஏன் இந்த இடத்துல எசேக்கியேலை நிறுத்துறார்? இந்த வார்த்தையை தியானித்த போது ஆண்டவர் இடைப்பட்டது எப்படிதான், உன் காரியத்துக்கு நான் தேவையான்னு கேட்டார். உன் விஷயத்துக்கு நான் நிக்கணுமா வேண்டாமா? நிக்கணும். அதே போல என் விஷயத்துக்கு நீ நிக்கணும். சில காரியத்துல கர்த்தருடைய சில மகிமை வெளிப்படும்படி கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரம் வேற யாரும் கிடையாது. இருதயத்துல கை வச்சு நாதா நாதா. ஏன் சில உலர்ந்த எலும்பு தெரியுமா? ஏன் சில இல்லாத பாதி தெரியுமா? உன்னை அழிக்கணுங்கிறது தீர்மானம் கிடையாது, உன்னை அவருக்காய் நிற்க வைக்கணுங்கிறதான் தீர்மானம். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? சில பாதைகள் கர்த்தர் எனக்கு அனுமதித்தது என்னை அழிப்பதற்கல்ல, அவருக்காய் நிற்க வைப்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். உன் காரியத்துக்கு நான் தேவை, நீ என் காரியத்துக்கு தேவை. ஆமென், ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் எந்த பாதையில நடத்துறாரோ ஸ்தோத்திரம் பண்ணி நடங்க. இந்த காரியம் ஆமென் நீங்க நின்னு சாதிக்கிறதற்கல்ல, அவர் யாருங்கிறதை காண்பிப்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த இடத்துல என்ன நடத்தின இந்த பாதையில கர்த்தர் ஆண்டவர் என்பதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென். நீங்க அவருக்கு தேவை. ஏதோ தெரிந்தெடுத்து சில ஆசீர்வாதத்தை தந்து விடுவதற்கல்ல கர்த்தர் தெரிந்தெடுத்தது. சில பாதையில கர்த்தர் யார் என்பதை காண்பிப்பதற்கு கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க அவருக்கு தேவை.
கண்டிப்பா தேவைன்னு சொல்லுங்க. கண்டிப்பா தேவை. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி நடவுங்கள், உலர்ந்தவைகள் எல்லாம் உயிரடையும். எல்லாரும் எழுந்து நிற்கலாம். தேவ சமூகத்துல இந்த பாடலை நம்பிக்கையோட பாடி கற்பிக்கப்பட்டதை பேசுங்கள், காண்கிறதை பேசாதீங்க. கற்பிக்கப்பட்டவைகளை வாயில உரைத்துக் கொண்டே இருங்கள். உரைக்க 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 காண்கிறவைகளுக்குள்ளே மாற்றம் உண்டாகி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. என சூழ்நிலை மாறணும்னு விரும்புறவங்க கற்பிக்கப்பட்டதை பேசிட்டே இருங்க. நீங்க எதை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அது மாறணும்னு விரும்புறவங்க இதுவரை எதை கேட்டீங்க, ஆண்டவர்ட்ட இருந்து எதை கேட்டீங்களோ அதை பேசிட்டே இருங்க. அவன் உரைக்க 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 ஆவி அந்த அவைகளுக்குள் அவர்களுக்குள் போய் பிரவேசித்து காலூண்டி நிற்க வைத்தது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? உலர்ந்து கிடக்கிறது எல்லாம் காலூண்டி நிற்கும் என்று நம்புறவங்க ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். குளோரி இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென்.
ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்.
Glory Father, ஆமென், ஆமென். உங்க சூழ்நிலை குறித்து சுற்றி இருக்கிற எல்லாரும் பேசலாம், அது விஷயம் கிடையாது. நீங்க பேசாதீங்க. ஆமென். உங்களை சூழ்நிலை இருக்கு, ஏன் உன் வாழ்க்கை ஃபுல்லாவே உலர்ந்து தானே இருக்கு, உன் வாழ்க்கை ஃபுல்லாவே எல்லாம் நம்பிக்கையற்று தானே இருக்கு. இது மத்தவங்க பேசட்டும். அவங்க பேசும்போது நீங்க உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட வார்த்தை உரைத்துக் கொண்டே இருங்க. உலர்ந்த இந்த எலும்புகளை தான் கர்த்தர் உயிரடைய வைக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். வாக்குத்தத்தங்கள், வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றது. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே. அவர் சர்வ வல்ல தேவனாய், அவர் சர்வ வல்ல தேவனாய் இருப்பதா.